ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் தான் பார்க்க போகிறோம். ஃபுல் வீடியோ பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் என்னென்ன டிப்ஸுன்னு பார்த்துடலாம். ஒரு சில சமயங்களில் நம்மளோட மிக்சி ஜாரோட மூடியில் அந்த லப்பர் மாதிரி மேலே கருப்பு கலரில் இருக்கும் இல்லையா, அது வந்து லூஸ் ஆகிடும், அடிக்கடி கழண்டு வந்துடும், இல்லைன்னா அறந்துடும். அந்த மாதிரி எதனா ஆயிடுச்சுன்னா நம்ம அதை எடுத்துட்டு வெறும் மூடியை மட்டும் போட்டு நம்ம தேங்காவோ சட்னியோ அந்த மாதிரி அரைக்கும்போது தண்ணியெல்லாம் வெளியே போகும். நீங்கள் வந்து அதுக்கு பதிலாக அர்ஜென்ட்டுக்கு இந்த மாதிரி ஒரு லப்பர் பேண்டை அந்த மூடியில் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சட்னி ஏதாச்சும் அரைக்கும்போது அதிலிருந்து தண்ணி லீக் ஆகாமல் இருக்கும். அர்ஜென்ட்டுக்கு டக்குன்னு நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தண்ணியெல்லாம் வெளியே சிந்தாமல் இடம் வந்து க்ளீனாக இருக்கும். பால் காய்ச்சும்போது டைரெக்டாக நம்ம பாலை மட்டும் ஊற்றி அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி பால் காய்ச்சும்போது கடைசியாக நம்மளுக்கு வந்து அந்த பாத்திரத்தில் ஃபுல்லாக பிடிச்சிட்ருக்கும். பாத்திரம் தேய்க்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் பால் ஊற்றி காய்ச்சினிங்கன்னா உங்களுக்கு அந்த அடியில் வந்து பிடிக்காமல் இருக்கும். பாத்திரம் கழுகவும் நம்மளுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் நான் வந்து சேமியா உப்புமா செஞ்சேன். அதில் கொஞ்சம் உப்பு ஜாஸ்தியாகிடுச்சு, யாருமே சாப்பிடல. அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம கொஞ்சமாக வேறு ஒரு தவாவில் நான் எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் போட்டுட்டு மிளகாத்தூள் உப்பு எதுவுமே சேர்க்காம நம்ம 2 முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா பொடி மாஸ் மாதிரி பண்ணிவிட்டு இந்த உப்புமாவில் கலந்து கலரி எடுத்திங்கன்னா அந்த உப்பு ஜாஸ்தியாக போட்டிருக்கோம் இல்லையா, அது வந்து பேலன்ஸ் ஆகிடும். உப்பு காரம் இந்த மாதிரி பொரியலில் கூட உங்களுக்கு கேரட்டு பொரியல், பீன்ஸ் பொரியல் அதிலலாம் வந்து உப்பு காரம் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி உப்பு காரம் சேர்க்காம முட்டை பொடி மாஸ் பண்ணி இதில் மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா அந்த உப்பு காரம் அதிகமாக போட்டதே தெரியாது, கரெக்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ருசியாக இருக்கும் முட்டை சேர்த்ததுனால. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு 4 பேர் பொரியல் செய்யணும். ஆனால் ஒரு 2 கேரட் தான் இருக்குது, 2 பீட்ரூட் தான் இருக்குது, இல்லை கொஞ்சமாக கீரை தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அதை கட் பண்ணி கடகடன்னு பொரியல் பண்ணிவிட்டு அதுலேயே நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு 2 முட்டையோ 3 முட்டையோ உடச்சி ஊற்றி பொரியல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து 2 பேர் சாப்பிட வேண்டிய பொரியல் 4 பேர் சாப்பிட்ற மாதிரி ஆகிடும் முட்டை கலந்ததுனால. கண்டிப்பாக இந்த டிப்ஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். முட்டை சேர்த்ததுனால பொரியலும் சூப்பராக இருக்கும், நம்மளுக்கு வந்து அதிகமான பொரியலும் கிடைக்கும்.
அதுக்கப்புறம் மிக்சி ஜார் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு அந்த பிளைடு வந்து மொக்கையாயிடும், ஷார்ப் இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் வந்து மாதத்தில் ஒரு வாட்டியாச்சும் முட்டையோட ஓட்டையும் கல்லுப்பையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா பிளைடு வந்து நல்லா ஷார்ப் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து கழுத்தில், கன்னத்துக்கு கீழே, முட்டிங்களெல்லாம் கருப்பாக இருந்துச்சுன்னா அது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சே நம்ம அந்த கருப்பை எப்படி போக்குறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு உருளைக்கிழங்கை தோலோடவே சீவி வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவு பால் ஊற்றி ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். பால் நல்லா கொதித்த உடனே நம்ம துருவி வச்ச உருளைக்கிழங்கை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்து நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அந்த கலர் மாறாமல் இருக்கிறதுக்கு ஒரு 3-4 சொட்டு எலுமிச்சை பழ சொட்டு விட்டுட்டு நல்லா நீங்கள் கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் நல்லா அடிச்சிட்டிங்கன்னா அது வந்து ஒரு க்ரீம் மாதிரி ஆகிடும். அதை வந்து நீங்கள் தினமுமே எங்கெங்கே கருப்பு கலரில் இருக்கோ அந்த இடத்துலலாம் நீங்கள் போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் காய விட்டு நீங்கள் நல்லா கழுவி விட்டுடலாம். இது வந்து ஒரு 4-5 நாளைக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் திரும்ப திரும்ப செஞ்சு தான் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கணும். இது வந்து நம்ம செலவே இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சே நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு மாதத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த கழுத்தில் உள்ள கருப்பு கண்டிப்பாக போயிடும். கண்ணு கீழே இருக்கிற கருவளையம்லாம் காணாமல் போயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் எலுமிச்சைப்பழம், அதுக்கப்புறம் அந்த தேங்காய் வந்து நம்ம பாதி யூஸ் பண்ணிவிட்டு மிச்சக்கு பாதி இருக்கும், அதெல்லாம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா கொஞ்ச நாள்லேயே அது வந்து தேங்காய் வந்து பூர்ணம் பிடிச்ச மாதிரி ஆகிடும். எலுமிச்சைப்பழம் வந்து காஞ்சி போய் சுருங்கி போயிடும். அப்படி ஆகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை எலுமிச்சைப்பழம் மேலே நல்லா தடவிட்டு நீங்கள் ஒரு டப்பாவில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அது வந்து எவ்வளோ நாள் ஆனாலும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். தேங்காவும் அதே போல் நீங்கள் தேங்காய் எண்ணெயை கொஞ்சோண்டு ஒரு சொட்டளவு எடுத்து நல்லா ஃபுல்லாக தடவிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைங்க. ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நம்ம வந்து சாம்பார் பொடி, ரசப்பொடி, மிளகாத்தூளுன்ட்டு நம்ம இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சோன்னா அது வந்து நம்மளுக்கு சமையல் பண்ணுறோம் எது எதுன்னு தெரியும். இருந்தாலும் நம்ம அவசரமாக சமைக்கும்போது திடீர்னு நம்ம வந்து மிளகா பொடி எது, சாம்பார் பொடி எதுன்னு தெரியாமல் போயிடும். அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு பேப்பரில் கூட நீங்கள் எழுதிட்டு ஸ்டிக்கர் போட்டு இந்த மாதிரி ஒட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு டக்குன்னு எடுக்கும்போது குழப்பம் இல்லாமல் டக்குன்னு நம்ம எடுத்து சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் சொன்ன டிப்ஸில் உங்களுக்கு எந்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.